ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக் பாஸ் தமிழ் 9 இந்த எபிசோடு ஆரம்பித்ததுலேருந்து திரு கானா வினோத் அவர்களை திரு விஜய் சேதுபதி அவர்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணாருன்னு சொல்லணும். ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அந்தளவுக்கு அவர் ரொம்ப லூட்டி அடிக்கவும் மற்றவங்களை கிண்டல் கேலி பண்ணவும் அந்த அளவுக்கு ரொம்ப மற்றவங்களை இம்சை பண்ணிகிட்டு இருந்தார். தான் பெரியவன் அப்படின்னு யாரையும் நக்கல் பண்ணி பாட்டு எடுக்கிறது, பாட்டு பாடுறது, அவங்கள ரெட்டை அர்த்தத்தில் அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அது பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் இதில் முக்கியமாக வந்து திவாகரை அடிக்கடி நோஸ்க்கு பண்ணுறது அந்தளவுக்கு பண்ணார். ஆனால் அதே திவாகரை ஒர்க் பண்ணும்போது நீ என்னை தரம் தாழ்ந்து பேசுகிற, என்னை இந்த மாதிரி பேசுகிறேன்னு சொல்லி அதை சொல்லி சொல்லியே திவாகருக்கு மைனஸ் பாயிண்ட் கிடைக்கிற மாதிரி பண்ணி திவாகரை வீட்டை விட்டே வெளியேற்றிட்டார். திவாகர் வெளியே போனதுக்கு காரணமே இந்த கானா வினோத்து தான். ஏன்னா திவாகரை வச்சு தான் அவருடைய பாயிண்ட்டுகள்லாம் ஓரளவுக்கு வினோத்துக்கு கானா வினோத்துக்கு கொஞ்சம் பாயிண்ட் கிடச்சிது. அதை வச்சு இது பண்ணிவிட்டு திரு திவாகர் அவர்களை வெளியேற்றிருக்கிறாரு. அதே போல் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோவை கட்டி பிடிக்கிறது, அது பேர் என்ன, வியானாவை கட்டி பிடிக்கிறது, அரோராவை கட்டி பிடிக்கிறது, இப்படி எல்லா வகையிலையுமே வந்து கானா வினோத்தோட செயல்பாடு ரொம்ப அருவருப்பாகவும் மோசமாக இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போது திரு விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு நல்லா செஞ்சுருக்கிறாருன்னு தான் பார்க்கணும். அதை நீங்களே பாருங்கள். நன்றி.
ஒருத்தங்க உங்க டாஸ்க் வின் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அவங்க மேல அவ்வளவு வன்மமா, அது என்ன முறைச்சிக்கிட்டு போறது?
சாரி கேட்டேன்.
உங்களுக்கு அவங்க எடுத்துட்டாங்க, உங்களுக்கு பதட்டம் தாங்க முடியல, எங்கேயாவது பாயிண்ட் கிடைச்சா போதும் உடனே கத்துறது, குதிக்கிறது, சண்டைக்கு போறது, நெஞ்ச நிமித்திட்டு போறது. நீங்க கலாய்க்கும் போது தெரியலையா? உங்களுடைய ஆட்டத்துல நீங்க வேற ஸ்ட்ராட்டஜி போடுறது தானே. சாவுனா கோவப்படுறது, கத்துறது, வார்த்தையை விடுறது, விமர்சனம் சொல்லக்கூடாது, அதை ஏத்துக்க மாட்டீங்க. காயப்படுத்துறதுக்கும் கத்துறதுக்கும் முன்னாடி ஓடி வந்துருங்களே, யோசிக்கிறது மட்டும் பின்னாடி ஓடிடுங்களே.
ஹெல்தி க்ரோசர் பெருங்காயம் வழங்கும் Bigg Boss Season 9, co presented by Asian Paints Royal Glitz, Surf Excel Magic Express, Rao's Tile Adhesive மற்றும் மாருதி சுசுகி. இன்று இரவு 9:30க்கு.